Hi friends, முதல்ல எல்லோருக்கும் கோகுலாஷ்டமி, அதாவது கிருஷ்ண ஜென்மாஷ்டமி நல்வாழ்த்துக்கள்.
ரவை மிளகு சீடை எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அழாக்கு, அதாவது 200 கிராம்ஸ் ரவை எடுத்துகிட்ருக்கேன். அதில் தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக பொடிச்சு வச்சுருக்கிற மிளகுத்தூள் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் நெய். இதெல்லாம் நல்லா சேர்த்து பெசரி விட்டுடலாம். இது நல்லா பெசரி விட்டுட்டேன். இதோட ட்ரை கோகோனட்டு, அதாவது கொப்பரை, இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு போடுறேன், கோபுரமாக அளந்து. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கொப்பரை சேர்க்கறதுனால இதுக்கு ஒரு கிறிஸ்ப்னஸ் கிடைக்கும் நல்லா. இது நல்லா கலந்த பிறகு, இது நல்லா பெசறிய பிறகு தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். தேவையான அளவு கரெக்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் அப்படியே செய்கிறேன். அதிகமாக செய்கிறப்போ பாதியாக பிரித்து எடுத்துக்கலாம். அது பதமாக பிசைஞ்ச பிறகு 5 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ரவை கொஞ்சம் ஊறிடும், அதுக்கப்புறம் உருட்டலாம். 5 நிமிஷம் கழித்து இப்போ திறந்தாச்சு. கையில் கொஞ்சம் எண்ணெய் பூசிட்டு இதை கொஞ்சம் நல்லா பிசையணும். கையில் உருட்டி பார்க்கணும். பாருங்கள், நம்ம இந்த மாதிரி சீடை பண்ணுறப்போ உருட்டுறப்போ உடையாத இருக்கணும். அந்த மாதிரி ஓரத்தில் அந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி சைஸாக உருட்டிக்கணும், இரெகுலராக உருட்டணும். நமக்கு எந்த சைஸ் வேணும் அந்த மாதிரி இப்படி உருட்டிக்கலாம். ரொம்ப அழுத்தி உருட்டக்கூடாது, லேசாக உருட்டணும். நமக்கு தேவையான அளவுக்கு அந்த சைஸ் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி போட்டுக்கோங்க. இது நான் வந்து சிலிக்கா ஷீட் வச்சுருக்கேன். நம்ம வந்து ஒரு துணியை விரித்து நனைச்சி அது மேலே போடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். காட்டன் துணியாக இருக்கணும். இல்லை ஒரு வாழை இலையை நல்லா கொஞ்சம் எண்ணெய் பூசிட்டு அதில் வந்து உருட்டி போட்டுக்கலாங்க. இப்போ வந்து ஒரு ஈட்டுக்கு உருட்டிட்டு அதை எண்ணெயில் பொரிக்கிறதுக்குள்ளே அடுத்த ஈட்டுக்கு நம்ம உருட்டிக்கலாம். கொஞ்சம் நான் ஆறிய பிறகு பொரிச்சாங்க நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு, இதில் போட்டுக்கலாம். நீங்கள் பிகினராக இருந்தால் உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் முதல்ல எண்ணெய் காஞ்ச பிறகு 1 2 போட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம். போட்ட உடனே கரண்டி போட்டு தொலாவாமல் ஒரு நிமிஷம் கழித்து அப்படி கலந்து விடலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கிறிஸ்பாக ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். பாருங்க, நல்லா செவந்துக்கிட்டே வருது. இதை எடுத்துடலாம்.
ஒரு கிச்சன் பேப்பர் டவலில் ஒரு தட்டில் போட்டிருக்கேங்க. இதில் இதை எடுத்துட்டேன். இப்போ அடுத்த ஈடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சதை கொஞ்சம் கவனமாக இப்படியே ஒன்றா கூட போடலாங்க. இந்த வானொலி கொள்கிற வரைக்கும் போடலாம். ஃப்ளேமை ஹைலே வைக்க வேண்டாம், மீடியமாக வச்சுக்கணும். கொஞ்சம் நிறைய நேரம் ஃப்ரை ஆனால் தான் கிறிஸ்பாக இருக்கும். இந்த மாதிரி செய்கிறப்ப வெடிக்காதுங்க. அந்த மத்தியில் வந்து அந்த Desicated coconut, அதாவது உலர்ந்த தேங்காய் பொடி கடைகளில் கிடைக்கிறது போட்டிருக்கேன். நம்ம வேணால் ஃப்ரெஷ் தேங்காய் துருவிட்டு மிக்சியில் ஒரு தடவை திருப்பி போடலாம். இல்லைன்னா ட்ரை கோகோனட், அதாவது கொப்பரையை துருவிய பிறகு ஒரு தடவை மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிட்டு போடுங்க. இது இன்னும் கொஞ்சம் வேகணும், நல்லா வேகட்டும். மிக சுவையான வித்தியாசமான ரவை மிளகு சீடை தயாராகிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் கவனமாக கேட்டு அதை படி செஞ்சால் யாருக்குமே சீடை வெடிக்காது, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும்.